கோடி சுமைகள் துணை. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் ரொம்ப ஸ்பெஷலான டாபிக். ரிஷபராசி கடைசி வாய்ப்பு. உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத உச்சபட்ச ஒரு உயர்வான ஒரு நிலையை அடைய போகிறீங்க. கொஞ்சம் கூட தூண்ட விடாதீங்க. ஏன்னா எதனால் அந்த தூண்டக்கூடிய நிலை ஏற்படுதுன்னா, அஷ்டமாதிபதி குரு லக்கணத்தில் இருக்கும்போது, ரிஷபராசியில் இருக்கும்போது ஒரு விராக்தி தன்மையை கொடுத்துட்ருக்கு. அது வந்து ஜஸ்ட்டு டெம்பரவரி தான். வேறு ஒரு லெவலுக்கு நீங்கள் போக போகிறீங்க. அந்த வேறு ஒரு லெவல் அப்படின்றது ஒரு நல்ல ஜாப், ஒரு நல்ல பிஸ்னஸ், உங்களுடைய ஸ்டேட்டஸ் சேஞ்ச் ஆக போகுது. இப்போ நடந்துகிட்ருக்கிற விஷயங்கள் எல்லாமே தற்காலிகம்தான். நினச்ச மாதிரியான வாழ்க்கை அமையலையே, நினச்ச மாதிரியான விஷயங்கள் எனக்கு கிடைக்கலையே, எல்லாமே என்னை சுற்றி இருக்கிறவங்க ஒரு எதிர்மறையாக இருக்காங்களே, என்னை யூஸ் பண்ணிக்கிறாங்களே, யாருமே நம்மளை நம்ப முடியலையே அப்படின்ற ஒரு விரக்தி தன்மையில் இருக்கீங்க. ஆனால் பாஸ்ட் is past அப்படின்னு நினச்சிட்டு இனிமே என்ன அப்படின்றது மட்டும்தான் நீங்கள் யோசிக்கணும். அது ஃபுல் பாசிட்டிவாக நீங்கள் ஃபீல் பண்ணும்போது அதை நோக்கி போவதற்கான வழிகள், பாதைகள் உருவாக்கி கொடுக்கும். நீங்கள் மல்டி மில்லியனர் ஆகிற அளவுக்கு போக போகிறீங்க. மல்டி மில்லியனர் அப்படின்றது ரேஞ்ச் ரொம்ப ரொம்ப ஒரு டாப் பொசிஷனுக்குள்ளே நீங்கள் போக போகிறீங்க. சேலரியில் கூட ஒரு ஹை பெய்டு சேலரி, மாதம் 2 கோடி, சாரி வருஷத்துக்கு ஒரு 2 கோடி, ஏன் மாதம் 2 கோடி கூட நம்ம இலக்குகள் வைக்கலாம், தப்பு கிடையாது. ஒரு பெர் ஆனம் அப்படின்ற அந்த ஒரு பெரிய நம்பர்ஸ், பிஸ்னஸில் பெரிய நம்பர்ஸில் வருமானங்கள், இது எல்லாமே பாதைகள் ஒவ்வொன்றாக உங்களுக்கு திறக்கப்பட போகிறது. அந்த ரெண்டாம் பாவத்துக்குரிய புதன் 5ல் பலமான நிலையில் இருக்கார். கூட கேது இருக்கிறதுனால கொஞ்சம் தடையை கொடுத்துட்ருக்காரு. கேது வந்து கொஞ்சம் தடையை கொடுத்துட்ருக்காரு. என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாத ஒரு குழப்பமான மனநிலை, மனசு வந்து ரொம்ப ஒரு விரக்தி தன்மை. வாழ்க்கை இப்படியே போயிடுமோ, நம்ம வாழ்க்கை ஒரு நம்ம நினச்சி பார்த்த மாதிரியான வாழ்க்கைக்குள்ளே போக முடியாதோ அப்படின்ற பயம் உணர்வு, அச்ச உணர்வு உங்களுக்கு இருக்கிறது. இதை நீங்கள் முதலில் தூக்கி போட வேண்டும். ஏன்னா பிரம்மாண்டமான பிரகாசமான யோகமான வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போகும்போது இந்த பயம் உங்களிடம் இருக்கக்கூடாது. ராகு பகவான் 11ஆம் பாவத்தில் பூர்வ பெரிய லாபங்களை கொடுக்கக்கூடிய இடத்தில் சனி நட்சத்திரத்தில் அமர்ந்து ராகுவின் பார்வை குரு மீது விழுது. அந்த குருவும் செவ்வாய் நட்சத்திர பரிவர்த்தனை, அது வேறு விஷயம். ஆனால் குருவோடைய ராகுவோடைய பார்வை அல்டிமேட்டாக ஒரு விஷயத்தை கொடுக்குங்க. ஆனால் அந்த அல்டிமேட்டாக கொடுக்கறதுக்கு முன்னாடி ரொம்ப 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 சிக்கலான நிலை, ஒரு தடைகள், விரக்தி தன்மை, எதிர்பாராத ஏமாற்றங்கள், நிறைய விஷயம் பார்த்துட்டீங்க. ஆனால் இதே மாதிரியே வாழ்க்கை போயிடுமோ பயமாக இருக்குது. இல்லவே இல்லை, இது எல்லாமே தற்காலிகம்.
இது எல்லாமே தற்காலிகம். மிகப்பெரிய டாப் பொசிஷன், மிகப்பெரிய டாப் லெவல், நினச்சி பார்க்க முடியாத ஒரு சந்தோஷமான ஒரு விஷயங்கள் எல்லாமே வரப்போகுது. இது ஒரே ஒரு சூட்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிலத்தத்துவத்தை பொறுத்தவரை விடியும் காலையில் எழுந்திரிச்சு போகும், வெளியில் போகும்போது நீங்கள் மண் ஒரு கைப்பிடி எடுங்க, அதை எடுத்து நீங்கள் கையில் வச்சுக்கிங்க, ஒரு பேப்பரில் கூட மடிச்சு வச்சுங்க கொஞ்சமாக. அந்த மண் எடுக்கும்போது எனக்கு எல்லா விதத்துலேயும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உணர்வும் எல்லாமே சிறப்பாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நான் ஆசைப்பட்ட மாதிரியான வீடு வாங்கிட்டேன், ஆசைப்பட்ட மாதிரியான சொத்துக்கள் எனக்கு வந்துருச்சு, வீடு வாங்கின சொத்துக்கள், பணம் நான் கேட்ட பணத்தை விட அதிகமாக கிடச்சிட்டே இருக்குது. உங்களுடைய நம்பர்ஸ், உங்களுடைய இலக்குகள், அது ஒரு 30 கோடி ரூபா, ஒரு 30 லட்சம், ஒரு பெரிய நம்பர்ஸை சொல்லிவிட்டு அந்த பணம், அந்த மண்ணை எடுத்துங்க, எடுத்து பேப்பரில் மடித்து வச்சு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசியுடைய நில தத்துவம். அந்த பவர் வந்து உள் வாங்கிட்டிங்கன்னா நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத சந்தோஷமான அல்டிமேட்டான லைஃப் உங்களுக்கு இருக்குங்க. நினச்சி பார்க்க முடியாத அல்டிமேட்டாக, என்னது இதான் சொல்லிகிட்ருக்காங்க, எதுவுமே நடக்கலை அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பய உணர்வோடவே வாழ்ந்துட்டுருப்பாங்க. எல்லாருமே எல்லாம் சொல்கிறாங்க, எதுவுமே நடக்க மாட்டுது, எதுவுமே கிடைக்க மாட்டுது, இப்படியே போயிட்டுருக்கு, ஒரு நிம்மதி இல்லை, திருமண வாழ்க்கையும் எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை அமையலையே. சில நேரங்களில் வந்து திருமண வாழ்க்கை விஷயத்தையும் அடிக்கடி நினைவு பண்ணிவிடும். ஆனால் திருமண விஷயத்தை மட்டும் நீங்கள் மனசில் நினைக்கவே கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ராசி அதிபதி சுக்கிரன், சுக்கிரன்றது பணம், நண்பர்கள், வெளியாட்கள், இது எல்லாமே உங்களை மற்றவங்க யூஸ் பண்ணிக்கிற வைக்கிறதுக்கு காரணம் அந்த வார்த்தை திரும்ப திரும்ப சொல்கிறதுனால தான். திரும்ப திரும்ப சொல்லும்போது அதோடைய பவர் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவில் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நெகட்டிவில் வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சுனாலே உங்களை டவுன் பொசிஷனுக்கு கொண்டு போயிடும். இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களை அறியாமல் பேசக்கூடிய வார்த்தைனா ரெண்டாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா காற்று தத்துவம், பேச்சு. அந்த பேச்சு வந்து பேசுகிற வார்த்தை நெகட்டிவில் கொடுக்கவே கூடாது. ஏன்னா ரிஷபத்துக்கு ரெண்டாவது வீடு மிதுன வீடு, அதுதான் புதன், அதுதான் பேச்சு ரிஷபராசிக்கு. அது காற்று தத்துவம். பேச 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 குறை சொல்ல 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 உங்களை டவுன் பொசிஷனுக்கு கொண்டு வந்துட்டே இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோக்கு நீங்கள் குறை சொல்கிறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோக்கு பேசிகிட்டு இருக்கீங்களோ, உங்களை டவுன் பொசிஷனுக்கு கொண்டு வந்து ஒரு எதிர்மறையான விளைவுகள், எதிர்மறையான எண்ணங்கள், இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு விதமான தாக்கத்தை ரொம்ப அல்டிமேட்டாக இழுத்துட்டு போகும். நெகட்டிவான தாக்கங்கள் ரொம்ப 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 அது பேசவே பேசாதீங்க. உங்களுக்கு யாராவது துரோகம் பண்ணிட்டாங்களா அதை 4 பேர்கிட்ட சொல்லவே சொல்லாதீங்க.
வலி வேதனையும் சொல்லாதீங்க. இப்போ ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட சொல்கிறது தப்பு இல்லை, ஆனால் வெளி ஆட்கள்கிட்ட சொல்லவே சொல்லாதீங்க. அதை சொல்லும்போது உங்களுடைய மனநிலை உங்களுக்கு திரும்ப திரும்ப அதே மாதிரியான ஆட்கள் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருப்பாங்க. இதனால் உங்களுக்கு விரக்தி தன்மையை அதிகமாக கொடுக்கும். இதை நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. இப்போ நீங்கள் நினைக்க நினைக்க அதே சம்மந்தமான விஷயங்கள், நெகட்டிவான விஷயங்கள் திரும்ப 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 கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அது கிடைக்க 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 உங்களுக்கு எதிர்மறை விளைவுகளுக்குள்ளேயே இழுத்துட்டு போகும். அந்த எதிர்மறை விளைவுக்குள் நீங்கள் போயிட்டீங்கன்னா திரும்ப மீண்டு வர்றது கஷ்டமாக இருக்கும். திரும்ப மீண்டு வர்றது, திரும்ப வந்து நீங்கள் மிகப்பெரிய ஒரு டாப் லெவலில் போகிறதுக்கு தடைகளை நீங்களே உருவாக்கிப்பீங்க. ஏன்னா இந்த உலகமே உங்களை பற்றி பேசுகிற அளவுக்கு நீங்கள் வாழ போகிறீங்க. ராஜயோக வாழ்க்கை அப்படின்றத வாழ போகிறீங்க. ஏன்னா நீங்கள் எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய மனநிலை கொண்ட மனிதர். நீங்கள் இன்னும் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க, இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருக்க போகிறீங்க. இந்த உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு மிகப்பெரிய உயரத்துக்கு, மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக கிடைச்சிக்கிட்டே இருக்க போது, நடந்துக்கிட்டே இருக்க போது, இது எல்லாமே அல்டிமேட்டான வெற்றி, மிக உயர்வான ஒரு வெற்றி, மிக உன்னதமான ஒரு நிலை, இது எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. இது இந்த விஷயம் அந்த கேது 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், சூரியனுடைய நட்சத்திரம், இப்போ சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. சூரியனுடைய நட்சத்திரம் வரும்போதெல்லாம் உங்களுக்கு கோவப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணாலும் நீங்கள் மன்னிச்சிடுங்க. ஏன்னா அந்த டைமில் மன்னிக்கும் போது உங்களுக்கு எனர்ஜி லெவல் 3 மடங்கு 4 மடங்கு கூடிடும். நீங்கள் பாருங்களேன், யாருமே ரியாக்ட் பண்ணாத இருக்கிறாங்க பாருங்களேன், அவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்டெலிஜென்ட், ரொம்ப பெரிய டாப் பொசிஷனில் இருப்பாங்க. அவ்வளோ டாப் லெவலில் இருக்கிறவங்க என்றைக்குமே ரியாக்ட் பண்ணவே மாட்டாங்க, கடுமையாக திட்ட மாட்டாங்க, கடுமையாக பேச மாட்டாங்க, எதுக்குமே ரொம்ப ஓவர் ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் தோக்குறவங்க பாருங்கள், ரியாக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒன்று கடை ஒன்று பேசிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு பேசினாதான் ஒரு நிம்மதியான தூக்கமே கிடைக்குன்ற அளவுக்கு பேசிகிட்டே இருக்க வைக்கும். இது பேச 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 இதோட தன்மை தாக்கங்கள் உங்களுக்கு இன்னும் குறைவான நிலைக்குள்ளே இழுத்துட்டு வந்துகிட்டே இருக்கும். இந்த குறைவான நிலைக்குள்ளே இழுக்க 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 உங்களுடைய வளர்ச்சிகள் அனைத்தும் தடைப்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு நீங்கள் தான் தடைக்கற்களை உருவாக்கிட்டு இருக்கீங்க. அந்த தடைக்கற்களை உருவாக்கிட்டிங்கன்னா நீங்கள் நினச்ச மாதிரியான வாழ்க்கைக்குள்ளே போக முடியாது. இதை நீங்கள் புரிந்து கொண்டு இதற்கு ஏற்ப எல்லா செயல்களும் நீங்கள் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் செய்ய தொடங்கிவிட வேண்டும். நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி ரொம்ப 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 மிகப்பெரிய அளவில் பல கோடி ரூபாய் பண வரவு, பல வழிகள், பல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அல்டிமேட்டாக கொடுக்க போகுதுங்க. இனி நீங்கள் தொட்டதெல்லாமே வெற்றி தான், மகிழ்ச்சியான விஷயந்தான், எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இது இப்போ இருக்கிற விஷயம் டெம்பரவரி. டெம்பரவரின்றனால நீங்கள் எதுக்கும் டக்குன்னு ரியாக்ட் பண்ணிடாதீங்க.
ஏன்னா பல வழியில் வந்து உங்களுக்கு பணம் வரப்போகுது, பல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது, பல மகிழ்ச்சியான விஷயங்கள். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம், அந்த நிலத்தத்துவத்தில் மண் மட்டும் ரொம்ப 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 எனர்ஜி லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கும். குருவும் செவ்வாயும் உங்களுக்கு ஹை லெவலில் பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகிடும். குருன்ற பாக்கியங்களை கொடுக்க ஆரம்பிச்சிடும், செவ்வாயின்ற சொத்துக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடும். டோட்டலாக என்டையர்லி லைஃப்பில் இது வரைக்கும் பார்க்காத சந்தோஷத்தை நீங்கள் பார்ப்பீங்க. இது வரைக்கும் வாழ்க்கையில் சந்தோஷம்னா பார்த்ததே இல்லை. அந்த சந்தோஷத்தை நீங்கள் பார்ப்பீங்க, உறுதியாக பார்ப்பீங்க. அது ரொம்ப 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 பிரம்மாண்டமான ஒரு யோகமான ஒரு வாழ்க்கையாகவே இருக்கும். அந்த வாழ்க்கையை நீங்கள் பெற்ற பிறகு எல்லாமே ஏற்றம்தான், எல்லாமே சந்தோஷமாக தான் இருக்கும், எல்லாமே அல்டிமேட்டாக தான் இருக்கும். நல்லா இருக்க போகிறீங்க, இனிமேல் நல்லா தாங்க இருக்க போகிறீங்க. நிச்சயமாக நல்ல விஷயம் தாங்க உங்களுக்கு வரப்போகுது, உறுதியாக சொல்கிறேன். இனி நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு விஷயமும் நல்ல விஷயங்கள் தான் வரப்போகுது. இந்த நிமிஷம் இந்த எனர்ஜி குறைச்சிக்கவே கூடாது. முழு மனதோடு ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் நினச்சது எல்லாம் நடக்கும். இனி நல்லா தான் நடக்க போகுது.